பேசும் பொழுது ஆன் பண்றேன். அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் டாட் இன் ஜோதிட ஆராய்ச்சி இணையதளத்தின் ஆடி மாத சிறப்பு நிகழ்ச்சிகளில் இன்று அனந்தாதி யோகம் பிளஸ் தசாபுக்தி ரிப்போர்ட் என்ற ஒரு புது ரிப்போர்ட்டை நம்ம எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல லான்ச் பண்ணியிருக்கிறோம். நம்ம கடந்த செஷன்ல லாஸ்ட் ப்ரோக்ராம்ல ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இதை பத்தி பேசியிருந்தோம். ஒரு சின்ன கேப் வந்துருச்சு, கொஞ்சம் டிராவலிங்ல இருந்தேன். அதே நேரத்தில் இந்த ரிப்போர்ட் வந்து ரெடி ஆகுறதுக்கு, ஆப்டிமைஸ் பண்றதுக்கு it took some time for me. So இன்னைக்கு தான் அது முடிஞ்சுது, நல்லா வந்திருக்கு. ஸோ உங்க எல்லாருக்கும் அதை காமிக்கிறதுல மகிழ்ச்சி. என் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். என் ஸ்க்ரீன் தெரியுதா? இந்த ஸ்க்ரீன் தெரியுதா?
தெரியுது சார். தெரியுது.
இப்போ வந்து நம்ம எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. திருமகள் தரிசனம் மெம்பர்ஸ்க்கு தான், ப்ரீமியம் மெம்பர்ஸ்க்கு தான். ஏதோ ஒரு ஜாதகம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தோட ஸ்பெஷல் ரிப்போர்ட் செக்ஷனுக்கு போங்க. ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிட்டு அதோட special report section, premium report செக்ஷனுக்கு போங்க. அங்க கடைசியா வந்து ஒரு ரிப்போர்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன் இன்னைக்கு. அனந்தாதி யோகம் வித் தசாபுக்தி ரிப்போர்ட்னு கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோன்னே இது ஒரு ரிப்போர்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ அனந்தாதி யோகா ரிப்போர்ட் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்கிறோம். இந்த ரிப்போர்ட்ல என்னன்னா, இந்த ரிப்போர்ட்ல வந்து இந்த ஜாதகருக்கு, எந்த ஜாதகருக்கு ஓப்பன் பண்ணீங்களோ அந்த ஜாதகரோட தசாபுத்திகள் வந்து ஃபர்ஸ்ட் காமிச்சிரும். சரியா? முன்னாடி காமிச்சிரும். அதுக்கு மே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டோட ஸ்பெஷலே வந்து ஒரு ஜாதகர் பிறந்த அப்ப ஒரு ஜாதகர் பிறந்த அப்ப என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்தையும் அந்த ஜாதகர் பிறந்த கிழமையையும் எடுத்துக்கொள்ளணும். ஜாதகர் பிறந்தப்ப என்ன நட்சத்திரம், பிறந்த கிழமை, அந்த ரெண்டத்தையும் சேர்த்தா உருவாகிற யோகத்துக்கு பேரு தான் அனந்தாதி யோகம்.
ஒரு ஜாதகர் பிறந்த நட்சத்திரமும் ஜாதகர் பிறந்த கிழமையையும் இணைத்து உருவாகுகின்ற யோகம் அனந்தாதி யோகம். அந்த யோகம் வந்து சில யோகங்கள் நல்லது, சில யோகங்கள் ஒவ்வொரு பர்பஸுக்கு இருக்கு. அப்ப இது வந்து எப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஆஹ் அந்த நட்சத்திரம் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அப்ராக்சிமேட்டா டிராவல் பண்ணும். ஆனா ஒரு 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 ஜா ஒரு ஜா ஒரு ஜாதகர் பிறந்தப்ப பகல்லையோ நைட்டோ பகல் எப்பயோ பிறந்திருப்பாரு. அவர் அந்த நாள் தாண்டி அந்த நட்சத்திரம் அடுத்த நாளும் அடுத்த கிழமையும் டிராவல் பண்ணும் இல்லையா? அப்ப முதல் நாள் பிறந்த கிழமையில டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிராவல் பண்ணலாம், அடுத்த நாள் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் டிராவல் பண்ணலாம், இல்ல ஃபர்ஸ்ட் நாள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் டிராவல் பண்ணலாம், அதுக்கு அடுத்த நாள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிராவல் பண்ணலாம், இல்ல fifty fifty sixty forty ninety ten அப்படி ஏதோ ஒரு ப்ரொபோர்ஷனேட்ல இந்த கிழமையில ஆரம்பிச்சு அடுத்த கிழமையில அந்த நட்சத்திரம் டிராவல் பண்ணும். சம்திங் வெரி ரேர் சினாரியோல தான் இப்போ நைட் ஒரு பதினொன்றரை மணிக்கு ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா இன்னைக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் மூணு நாள் மூணு கிழமை ஒரு நட்சத்திரம் டிராவல் பண்ணும். நார்மலா ரெண்டு நட்சத்திரத்துல முடிஞ்சிடும். சரியா? அப்படி முடி அப்படி இருக்கிற சூழ்நிலைகள்ல நம்ம வந்து இந்த அனந்தாதி யோகத்தை எடுத்துக்கிட்டு இந்த அனந்தாதி யோகத்தின் மூலமா தசாபுத்தி பலன்கள் எப்படி வேலை செய்யுதுன்றதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ எப்படி நான் இந்த கான்செப்ட் நான் அன்னைக்கே எக்ஸ்பிளைன் பண்ணேன், திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம வந்து பிறந்தப்ப இருக்கிற நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்தை வச்சுதான் பிறப்பு தசாவை நம்ம கண்டுபிடிக்கிறோம். விம்சோத்ரி தசா அப்படிதான் ஆரம்பிக்குது. அப்ப சந்திரன் என்ற நட்சத்திர புள்ளி தான் உங்களுக்கு தசா ஆரம்பிக்குது. அப்ப கர்ப்ப செல்லுல எவ்வளவு நாள் போச்சுன்றதை கணக்கு பண்ணி மிச்சம் அந்த நட்சத்திரம் எந்த எந்த நட்சத்திர அதிபதிக்கு இருந்தாரோ அந்த தசா நடக்குதுன்னு நம்ம கணக்கு பண்ணி போறோம். இப்போ ரோகிணியில பிறந்திருந்தா சந்திர தசா, அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருந்தாரு. அப்ப அதன் அடிப்படையில ஆஹ் அந்த நட்சத்திரம் தாண்டி அந்த ஜாதகருக்கு பஞ்ச அங்கங்கள் சொல்லப்படக்கூடிய கிழமை பிளஸ் வந்து கரணம், திதி, யோகம், இதை தாண்டி இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸ்ல நம்ம கௌரி பஞ்சாங்கத்தையும் இந்த ரிப்போர்ட்ல எடுத்துக்கிறோம். அப்ப வந்து அவரு அவர் பிறந்த நாளிலிருந்து அவர் பிறந்த நாளிலிருந்து அந்த பிறந்த நிமிடத்திலிருந்து ஒன்பது நாட்கள் கடை கண்டினியூஸா, அவர் பிறந்த நாள்ல இருந்து ஒன்பது நாட்கள் கண்டினியூஸா ஒரு நிமிட கேப்ல அந்த பஞ்சாங்க டேட்டாயில்ஸை கலெக்ட் பண்ணி அதுல எப்ப பஞ்சாங்கத்துல கரணம் மாறுது, யோகம் மாறுது, திதி மாறுது, கிழமை மாறுது, பிளஸ் வந்து கௌரி பஞ்சாங்கம் மாறுதுன்ற டீட்டெயில் வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். அப்படி எடுக்கிற டீட்டெயில்ஸை வந்து நம்ம இங்க லிஸ்ட் பண்றோம். இங்க கீழே லிஸ்ட் பண்றது அதுதான் லிஸ்ட் பண்றோம். அப்ப இந்த ஜாதகர் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தாருன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவரு சாட்டர்டே பிறந்திருக்கிறாரு. அப்ப மூணு சாட்டர்டே காம்பினேஷன்ல இந்த அனந்தாதி யோகம் ஒண்ணு ஃபார்ம் ஆகுது திறன்ட்டு. இது வந்து குட் ஃபார்ச்சூன். சரியா? அடுத்து வந்து இந்த நட்சத்திரம் அடுத்த நாள் டிராவல் பண்ணும் பொழுது சண்டே டிராவல் பண்ணும் பொழுது மூன் பிளஸ் சண்டே இந்த காம்பினேஷனும் ஒரு அனந்தாதி யோகத்தை ப்ரொமோட் பண்ணுது, அதுவும் குட் ஃபார்ச்சூன். அப்ப இதுக்கு அடுத்து இந்த நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன, கிருஷ்ணபக்ஷம் திருதியையில பிறந்திருக்காரு. பிறந்தப்ப வணிஜால பிறந்தாரு, அதுக்கப்புறம் விஸ்தியில மாறி இருக்குது கர்ணம். அதுக்கப்புறம் வந்து நித்திய நாம யோகம் வந்து வரியான்ல பிறந்திருக்காரு. அப்புறம் அந்த இந்த விஷயங்கள் கௌரி பஞ்சாங்கம், லாபம், அமிர்தம், அந்த மாதிரி விஷயங்கள். இந்த டேட்டாவை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், அது கண்டினியூஸா எல்லா நாள் அடுத்த நாள் மாறும்போது அடுத்த தசாவா கன்சிடர் பண்ணுது. நட்சத்திரம் மாறணும்னா அடுத்த தசா. அப்ப மூணு சந்திர தசை முடிஞ்சோடனே செவ்வாய் தசை எப்படி இருக்கும்ன்றதை இந்த ரெக்கார்ட்ஸ், இந்த இங்க இருக்கிற இத்தனை ரெக்கார்ட்ஸ் காம்பினேஷன் நிர்ணயிக்குது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரோம். சரியா? அடுத்து செவ்வாய் தசை முடிஞ்சோடனே ராகு தசை, ராகு நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது அந்த ராகு தசையை எப்படி நிர்ணயிக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கடுத்து குரு தசை, அது மாதிரி ஒவ்வொரு தசையோட டேட்டாவையும் நம்ம இங்க எடுத்துடுறோம். இப்படி எடுக்கிற இந்த விஷயங்கள்ல வந்து ஒரு தசா நல்லா வேலை செய்யுமா, இல்ல அது பாதி நல்லா வேலை செய்யுமா, பாதி கஷ்டமா வேலை செய்யுமான்றது அந்த நட்சத்திரங்கள் அடுத்த நாள் டிராவல் பண்றதை பொறுத்து கிழமையோட கம்பைன் ஆகும்போது நடக்கிறத இங்க லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அப்ப வந்து இந்த இடத்துல இந்த ஜாதகரோட இந்த எடுத்துக்காட்டு ஜாதகரோட எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகரோடது வந்து இப்ப நடந்துட்டு இருக்கிற குரு தசையில ஆரம்பத்துல குட் அப்படின்ற அந்த, அதாவது ஜாதகர் பிறந்தது சனிக்கிழமை, அதுக்கப்புறம் ரோஹிணில பிறந்து அவர் வந்து மூணு நட்சத்திரம் தாண்டி நாலாவது நட்சத்திரம் ஜூபிட்டரோட புனர்வாசு நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது அவர் டியூஸ்டேல வரும்போது புனர்வாசுக்குள்ள நட்சத்திரத்துல வர்றாரு. அப்புறம் வெனஸ்டேவும் அந்த புனர்வாசம் புனர்பூசம் நட்சத்திரம் டிராவல் ஆகும். அப்ப டியூஸ்டேல டிராவல் ஆகும்போது எவ்வளவு தூரம் டிராவல் ஆகுதோ நல்லா இருக்கு. அது வந்து வெனஸ்டே டிராவல் ஆகும்போது ஹார்ம்ஃபுல்லா இருக்கு ஆஹ் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராபபிலிட்டியை அது காமிக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஜாதகருக்கு நம்ம ஃபர்தரா மூவ் ஆகும் பொழுது சனி தசை வரும்பொழுது சனியோட நட்சத்திரம் பூசத்துல போகும் பொழுது அது ஃபர்ஸ்ட் வெனஸ்டே நைட்டு ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் தேர்ஸ்டேல டிராவல் பண்ணுது. அப்படி அந்த காம்பினேஷன் ரெண்டுமே நல்லா இருக்கிற மாதிரி வருது. அடுத்து புதன் தசைக்கு போகும் பொழுது எக்ஸ்ட்ரீம்லி பேடு அப்படின்ற மாதிரி வருது. அப்ப இதை மட்டும் வச்சு நீங்க பலன் பார்க்காதீங்க. நான் வந்து இது ஒரு ஆராய்ச்சிக்காக கொடுத்துருக்கிறேன். ஆனா பார்த்த வகையில தசாபுத்தி கணிதத்துல இது நிறைய பர்சன்டேஜ் ஒத்து போகுது. இந்த இந்த கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளா இந்த ஆராய்ச்சியில இருக்கிறேன். பார்த்த வரைக்கும் இட்ஸ் வந்து ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒத்து போகுது. சரியா?
அதுக்கப்புறம் இந்த இந்த அனந்தாதி யோகத்தை தவிர மற்றபடி எப்படி நமக்கு லைஃப்ல மற்ற விஷயங்கள் தாங்குது அப்படின்னா, அந்த நமக்கு நமக்கு அந்த கிராஸ் ஆகுற ஃபர்ஸ்ட் அந்த நட்சத்திரம் நட்சத்திரம் நடக்கும் போதே நடக்கிற திதியும், நட்சத்திரம் நடக்கும் போதே நடக்கின்ற கரணமும், நட்சத்திரம் நடக்கும் போதே நடக்கிற யோகமுமே தசாபுத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன். அப்ப உங்களுக்கு வந்து அனந்தாதி யோகம் நல்லா இல்லை அப்படின்னா கூட அந்த பீரியட்ல திதி நல்லா இருக்கு, அந்த பீரியட்ல கரணம் நல்லா இருக்கு, அந்த பீரியட்ல யோகம் நல்லா இருக்கு, அந்த பீரியட்ல வந்து உங்களுக்கு கௌரி பஞ்சாங்கம் நல்லா இருக்கு அப்படின்ற காம்பினேஷன்ஸை கொடுத்துருக்குறேன். அப்ப உங்களுக்கு ஒரு தசையோட மொத்த பீரியடை இந்த இத்தனை ரெக்கார்ட்ஸை வச்சு நம்ம பிரிக்கிறத வந்து நான் எப்படி ப்ரோக்ராமா ஃபர்தரா எழுதியிருக்கிறேன்னா, கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த அந்த ஒவ்வொரு ரெக்கார்டை மட்டும் தனியா எடுக்கிறோம். இந்த ரோகிணியில டிராவல் ஆகுற இந்த ரெக்கார்டை மட்டும் எடுக்கிறோம்னா அப்ப அப்ப செவ்வாய் அது சந்திர தசையை வந்து இந்த டேட்ஸை வந்து பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணி நம்ம சந்திர தசை எவ்வளவு நாள் நடக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த டேட்ஸை பிரிக்கிச்சு கீழே ப்ரோக்ராம் போட்டிருக்கிறோம். அப்ப அடுத்து செவ்வாய்க்கு மட்டும் இருக்கிற டேட்டாவை எடுத்திருக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்கிற டேட்டாவை எடுத்து அதுக்கு கீழே என்ன வந்திருக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குதுன்னா இந்த டேபிள் இந்த டேபிளுக்கு நம்ம அரைவ் ஆகும். இந்த டேபிள்ல வந்து நம்மளுடைய தசா புத்திகள் வந்து இப்ப இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஜாதகருக்கு அந்த மேல இருக்கிற அந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா பார்க்கணும், சரியா? இப்ப சந்திர தசை ஆரம்பிக்கிறது வந்து இந்த ஜாதகர் பிறந்தது இருபத்தி ஒன்பது பத்து எழுபத்தி ஏழுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஒன்னாம் மாசம் பதினெட்டாம் தேதியோட சந்திர தசை முடியுது. அப்ப இந்த பீரியட்ல இந்த பீரியட்ல இந்த நம்ம கண்டுபிடிச்சு வச்ச இந்த பீரியட்ல நம்ம கண்டுபிடிச்சு வச்ச இந்த மூணோட டிரான்சிட் இருக்கு இல்லையா, இந்த பஞ்சாங்கத்தோட நல்லது கெட்டது இதெல்லாம் நம்ம எங்க பார்க்கணும், இங்க பார்க்கணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்ப இந்த டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல டீட்டெயிலா கொடுத்துருக்குறோம். அப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்தாம் மாசம் எழுபத்தி ஏழுல பிறந்தவருக்கு அந்த ஃபர்ஸ்ட் லைன் எடுத்தோம் இல்லையா, ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தப்ப இருந்த அந்த நிமிடங்கள், அந்த பீரியட் வந்து நமக்கு இந்த இடத்துல நாளா கன்வெர்ட் ஆகி வருது. அப்ப அப்ப நாள்ல எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் அந்த பஞ்ச அங்கங்களோட காம்பினேஷன் குட்டா பேடான்றதை நீங்க கிராஸ் செக் பண்றதுக்கு அந்த மொத்த தசா புத்தி, இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இது தசா புத்தி அந்தரம் கிடையாது. மொத்த தசையே நான் வந்து அந்த பஞ்சாங்கத்தோட என்டிட்டிஸுக்காக பிரிச்சு கொடுத்துருக்கிறேன். பஞ்சா பஞ்சாங்கத்தோட என்டிட்டிஸ் மாறுது இல்ல, ஒரு நட்சத்திரம் இருபத்தி நாலு மணி நேரத்துல டிராவல் பண்ணும் பொழுது என்னென்ன மாற்றம் நடக்குது, ஒரு நட்சத்திரம் இருபத்தி நாலு மணி நேரம் டிராவல் பண்ணும்போது கிழமை மாறுது, திதி மாறுது, யோகம் மாறுது, கர்ணம் மாறுது, கௌரி பஞ்சாங்கம் மாறுது. இத்தனை ஃபேக்டர் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன மாறுதோ அத்தனை ரெக்கார்டை எடுக்கிறோம், அத்தனை காம்பினேஷன். அப்ப அந்த அத்தனை காம்பினேஷனை அந்த தசை நடக்கிற மொத்த வருடத்துக்கு பிரிச்சு அந்த அது வந்து ஒரு ஒரு ஹவர்ஸ்ல மாறும், கரெக்டா? அது ஹவர்ஸ்ல மாறுத ப்ரொபோர்ஷனேட்டா நாட்கள்ல பர்சன்டேஜ்ல கன்வெர்ட் பண்ணி அதை மொத்த தசாபுத்திக்கு உங்களுக்கு பிரிச்சு போட்டிருக்கிறேன். அப்ப உங்களுக்கு இன் டீட்டெயிலா உங்களுக்கு உங்க பஞ்ச அங்கங்கள், நீங்க பிறந்தப்ப டிராவல் ஆன ஒரு நாளைக்கான பஞ்ச அங்கங்கள் அந்த தசைக்கு எப்படி மேப் ஆகுது, அடுத்த தசைக்கு அடுத்த நட்சத்திரம் டிராவல் ஆகும் பொழுது அடுத்த தசாக்கு இதுக்கு மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கணிதம் இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறேன். இந்த லூப்ல இந்த லாஜிக் கொண்டு வர்றதுக்கு எழுதுன இது அந்த இந்த டேபிள் அவுட் வர்றதுக்கே நாலு நாள் ஆச்சு, அதனாலதான் டிலே ஆச்சு. சரியா? சோ அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தசாபுத்தி பார்க்கும் பொழுது நடந்து முடிந்த தசாபுத்தி அந்தரங்களை இதுல செக் பண்ணுங்க. நட இந்த அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ நடந்திருக்கும் இல்லையா, நீங்க ரிமெம்பர் பண்ணிருப்பீங்கல்ல. அப்ப அனந்தாதி யோகத்தோட மேப் பண்ணுங்க. பிளஸ் வந்து இங்க மேல உங்களுக்கு அனந்தாதி யோகம் பேடா இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ நல்லதா நடந்துச்சுன்னா நல்லது நடந்ததுக்கு அந்த பீரியட்ல டிராவல் ஆயிட்டு இருந்த திதியா, அந்த அந்த பீரியட்ல டிராவல் ஆயிட்டு இருந்த கர்ணமா, அந்த டிராவல் அந்த பீரியட்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ண யோகமா, கௌரி பஞ்சாங்கமான்றதை எடுங்க. அப்ப சம் சம் பாயிண்ட்ல சம் பாயிண்ட்ல உங்க லைஃப்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட கடந்து போன பீரியட்ல நல்லதா நல்லது நடந்துச்சு அப்படின்ட்டு நீங்க சில விஷயங்களை எடுத்தீங்கன்னா அந்த காம்பினேஷன்ல என்ன நட்சத்திரம், எந்த நாள், எந்த கரணம், எந்த யோகம், எந்த திதி, இந்த மேல இருக்கிற பிளாக்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பீரியடை நீங்க திருப்பி வரப்போற நாட்கள்ல அந்த காம்பினேஷன்ல தேடி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சுபமா இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்க வரலாம். சயின்டிபிக் புரிஞ்சுதா? ஸோ வந்து இது ஒரு ஆராய்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட மெத்தடு. இது வந்து ட்ரெடிஷ்னலா யாரும் ஃபாலோ பண்ணல. எனக்கு ஒரு நண்பர் அறிமுகப்படுத்தினார், அதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த ரிப்போர்ட்டை நான் எழுதியிருக்கிறேன். இதை வந்து நீங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு சாதக பாதகமா இருக்குன்றதை எடுத்துக்கிறது எக்ஸ்ட்ரீம்லி உங்களோட பொறுப்புல இருக்குது. நமக்கு தெரிய வரும் இல்லையா? இன்னும் இப்ப நான் எனக்கு பார்த்த வரைக்கும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கரெக்டா இருக்குன்னு நான் பார்த்த ஜாதகங்கள் வரைக்கும். நீங்க பார்க்குற ஜாதகங்களுக்கு சரியா இருக்கு இல்லைன்ற ஃபீட்பேக்கை வச்சு நம்ம இதை வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். பட் இது வந்து கேரளால ப பயன்படுத்துகின்ற, அதாவது பழங்கால ஜோதிடர்கள் பயன்படுத்திய ஒரு முறை, சமகாலத்துல யாரும் பயன்படுத்தாத ஒரு முறை. அதனால இந்த முறையை பயன்படுத்தி டக்குன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல ஒரு மனுஷன் எப்படி இருப்பான் அப்படின்றத முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன். அந்த ஆராய்ச்சியில இது ஒரு குறிப்பிட்ட ஒரு மைல்ஸ்டோனை எட்டி இருக்குதுன்னு நம்புறேன். பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் கொடுங்க. எல்லாருக்கும் இது ஆக்சசபிள், எந்த ஜாதகத்துக்கு வேணாலும் பார்க்கலாம்.
பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ வீடியோ எனேபிள் பண்றேன், யார் வேணாலும் இந்த டவுட் இருந்துச்சுன்னா கேட்கலாம். You can hand raise பண்ணிட்டு கொஸ்டின் கேளுங்க, டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. புரிஞ்சுதா நான் சொல்ல வந்தது? இந்த ரிப்போர்ட்டோட சாராம்சம் புரிஞ்சுதா? சைலண்டா இருக்கீங்களா? யாராச்சும் பேசுங்க.
வணக்கம் ஐயா.
சார் வணக்கம் சார்.
புரிஞ்சுதுங்க ஐயா, புரிஞ்சுது. எந்த டைம்ல நமக்கு குட் பேடு நடந்ததுன்னு பார்த்துட்டு அது அந்த இதில் பொருத்தி பார்க்கணும்.
புரிஞ்சுதா?
இப்போ ஒரு டைம் நமக்கு ஒரு பேட் திங் ஹேப்பன் ஆயிருந்ததுன்னா அது எந்த டே எந்த நாள்ன்றத அந்த ரிப்போர்ட்டில் பார்த்து கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி பிற்காலத்தில் அந்த மாதிரி வருதா, அதே நிகழ்வு ரிப்பீட் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். நன்றி.
இது கன்வென்ஷனலா நம்ம நார்மலா தசாபுத்தி பாக்குற மெத்தட் இல்ல. இது வந்து அந்த பஞ்ச அங்கங்களை வைத்து பிளஸ் அனந்தாதி யோகத்தை வச்சு அந்த நட்சத்திரத்தை வச்சுதான் தசாபுத்தி கணிதம் நடக்குது. நம்ம இது வரைக்கும் இதுகாரும் நம்ம தசாபுத்தியை வந்து வெறும் தசா சந்திர தசையா, எட்டுக்குரிய தசை, ஏழுக்குரிய தசை, அஞ்சுக்குரிய தசை அப்படிதான் நம்ம பலனுக்கு டைரக்டா போகும். இப்ப இந்த நட்சத்திரம் இந்த கிழமையோடு சேர்ந்து உருவாக்குற பலன் எப்படி அந்த மொத்த தசை பீரியடுக்கும் அப்ளை ஆகுது, இந்த நட்சத்திரம் அந்த கரணத்தோடு, இந்த நட்சத்திரம் அந்த திதியோடு, இந்த நட்சத்திரம் அந்த நித்திய நாம யோகத்தோடு, இந்த நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கிற கௌரி பஞ்சாங்கத்தோடு மேப்பாகி வரும் பொழுது அந்த காம்பினேஷன்ல மாறுது இல்லையா, அந்த பீரியட்ல எப்படி நம்ம லைஃப் மாறுதுன்ற மாதிரி ஒரு ரிசர்ச் இது. இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் எங்கேயும் நானும் பார்த்ததில்லை, பயன்படுத்தி இருக்கிறாங்க, நான் கொண்டு வந்திருக்கிறேன். அது நடைமுறைக்கு சா உங்களுக்கு ஒத்து வருதா அப்படின்றது நீங்க எல்லாம் பார்த்துதான் எனக்கு சொல்லணும். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக வரும். மீனாட்சி வாங்க.
சார் வணக்கம் சார். இது ஃபியூச்சருக்கும் இதில் நம்ம பார்த்துக்க முடியுமா சார்?
ஆமா, ஃபியூச்சர் பாக்குறதுக்கு தான் ரிப்போர்ட்டே எழுதுறோம். சரியா? எதிர் வருகின்ற இருக்குன்றதையும் முன்னாடி நடந்ததையும் ஆராய்ச்சி பண்ண சொல்றேன் உங்களை.
சரிங்க சார்.
இப்ப நம்ம இது ஒரு புது ரிப்போர்ட்ன்றதுனால ஃபர்ஸ்ட் கடந்த காலங்கள் சரியா இருந்துச்சான்றதை பாத்துக்கிட்டா எதிர்காலம் சரியா இருக்கும்ன்றது நம்ம போலாம் இல்லையா?
சரிங்க சார்.
முழுக்க முழுக்க ஒரு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட ரிப்போர்ட்.
ஆமாங்க சார்.
சரியா?
ஓகேங்க sir.
Thank you.
Thank you sir.
Sir இது காலாண்டா சார்.
உங்க ஜாதக
வணக்கம் சார், தமிழ்ச்சி பேசுகிறேன் சார். கேட்குறீங்களா?
வணக்கம் சார். வணக்கம் சார், சொல்லுங்க.
இது காலண்டா தர்மா திரா உத்தராதானா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு டிசிஷன்ஸ் வரும். அந்த மெத்தடா சார் இது?
ஆமா சார், அந்த அனந்தாதி யோகத்தை வந்து நிறைய ஒரு டேபிள் இருக்கு, ஒரு அட்டவணை இருக்கு. அந்த அட்டவணையில வந்து இந்த நட்சத்திரம் இந்த ஏழு கிழமைகள்ல டிராவல் ஆனா என்ன பலன்னு ஒரு அட்டவணை இருக்கு. அந்த அட்டவணையை ப்ரிப்பேர் பண்ணது.
அதான் இருக்கு சார். அதான் ஏன்னா துர்கால அது எனக்கு இந்த இங்கிலீஷ் புக் ஒன்று இருக்குது. அதில் தான் இந்த துர்கானா இந்த காலண்டா தர்மண்டா அந்த மாதிரி எல்லாம் ஃபிட் பண்ணி வருது.
அதுதான் அதுதான் எக்ஸாக்டா அதுதான் அதுதான் அதை வச்சுதான் பண்ணியிருக்கோம், அதை வச்சுதான் பண்ணியிருக்கோம்.
ஆ, நான் இங்கிலீஷ் புக் என்கிட்ட ஒன்று இருக்குது சார், நான் பார்த்துருக்கேன். ஆனால் கொஞ்சம் லைட்டாக போனேன், கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு, விட்டுட்டேன். வேற ஒன்றும் இல்லை. இது சரியாகவும் இருக்குது சார். ஃபிட் பண்ணி பார்த்துருக்கேன் நான்.
ஆக்சுவலி ஆக்சுவலி ஒரு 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 ரிப்போர்ட்
சில இதை ஃபிட் பண்ணி பார்த்துருக்கேன், சரியாகவும் இருக்குது. பேட் டயத்துல
ஒவ்வொரு ரிப்போர்ட் பண்றதுக்கும் நம்ம போடுற எஃபர்ட்ஸ் ரொம்ப அதிகம்.
பேட் டைமெல்லாம் கரெக்டாக இருக்குது.
நம்ம இதுக்காக உழைச்சிருக்கிறது, ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறது, தப்பு வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கான்சென்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி ஏதாச்சும் டேட்டா இருந்துச்சுன்னா எனக்கு கொடுங்க, நான் கான்ஸ்டன்டா மானிட்டர் பண்ணுவேன். நீங்க ஏதோ டேட்டா தரேன், எனக்கு ஷேர் பண்றேன்.
ஆ ஆ சரி, பண்ணுறேன் சார், பண்ணுறேன் சார்.
நீங்க உங்ககிட்ட இருக்கிற தகவல் எனக்கு.
இது நான் ஆ இங்கிலீஷில் இருக்குது சார். இது நான் கொஞ்சம் யோசனை பண்ணுறேன், கொஞ்சம் மண்டை குழம்புற மாதிரி இருந்துச்சு, சரி பார்த்துக்கலாம். ஆனால் பலன் சரியாக இருக்குது சார். ஃபிட் பண்ணி பார்க்கும்போது பலன் சரியாக வருது. அந்த பேட் டைம்னா பேட் நடக்குது, நல்லாவே தெரியுது.
சரி சார்,
நன்றிங்க சார். எனக்கு தெரிஞ்ச லைட்டாக மூவ் மூவ் பண்ணி பார்த்தேன், அதெல்லாம் அந்த மெத்தடு வந்துச்சு. அதனால தான் எனக்கு வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி நன்றி. எல்லாரும் போட்டு பாருங்க.
நன்றி சார்.
எல்லாருக்கும் திரு திருமகள் தரிசனம் மெம்பர்ஸ் எல்லாரும் ஒரு பத்து ஜாதகத்தை ஓபன் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் இல்லையா? அடுத்து வல்லவா தினேஷ் வாங்க. வல்லவா தினேஷ். அடுத்து வேற யாராச்சும் பேசுறீங்களா? டவுட் இருக்குதா? நான் சொன்னது புரிஞ்சுதா? வேற யாருக்கும் சந்தேகம் இல்லைன்னா மீட்டிங்கை நிறைவு செஞ்சுக்கலாம். வேற ஒரு ரிப்போர்ட்டோட வரேன் நான் இரண்டு ஒரு நாள். நன்றி. எல்லாரும் இதை ட்ரை பண்ணுங்க, உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. Thank you.